ஒருத்தன் மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்கிறான். மனைவியோட வாழ்ந்துட்டு இருக்கும் இந்த ரெண்டாவது கல்யாணம் பண்றான்ல, இவனா தேவைப்பட்டு இவனா அவசியம்னு உணர்ந்து பண்றது ஒரு 10% தான் இருக்கிறது. 90% எப்படி இருக்குன்னு கேட்டா, இன்னொரு பொம்பளை வளைய போட்டு இழுத்தான் இவனை கொண்டு போயிடுறான். இப்ப 90% எப்படி இருக்கு, இவன் பாட்டு தான் இருப்பான். இவனா நம்ம தேவைப்படுது பொண்ணு பார்த்து அறிவிப்பு செஞ்சு ஒரு நல்ல பொண்ணு வந்தா சொல்லுங்க அப்படின்னு பார்த்து ரெண்டாவது கல்யாணம் பண்றவன் எவ்வளவு இருப்பான்? 100க்கு 10 இருப்பான். ரெண்டாவது கல்யாணம் பண்ணக்கூடியவர்களில் 100க்கு 10 பேர், மொத்தத்தில் 100க்கு 10 இல்ல, 100 பேர் ரெண்டாவது கல்யாணம் பண்ணான்னா ஒரு 10 பேர் என்ன செய்வான், இந்த மாதிரி வந்து தேவைன்னு பண்ணுவான். மீதி 90 என்னவா இருக்கும்னு கேட்டா, இவனுடைய பணத்துக்காக வேண்டியோ ஏதோ ஒண்ணுக்காக வேண்டியோ, இவன் கடையில வேலை செய்யறவங்களா இருப்பாங்க, ஏதோ ஒரு தொடர்பு உள்ளவங்களா இருப்பாங்க, இவனை பிடிச்சி இழுத்து போட்டுட்டா என்ன ஆயிரும், நல்லா வசதியா இருக்கா அப்படி தெரியுது, இவன் கைக்குள்ள போட்டுக்கிறோம். இப்படி இந்த பெண்கள் இன்னொரு பெண்கள் இன்னொருத்திக்கு புருஷனா வாழ்ந்து கொண்டிருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு இவனை கவர் பண்ணிக்கலாம் என்ற மாதிரி எல்லாம் சில பேர் என்ன செய்யறாங்க, அப்படி இழுத்து போட்டு தான் நிறைய பேர் மாட்டிக்கிறான். நிறைய பேர் இந்த ரெண்டாவது மாற்றலாம் இப்படித்தான் இந்த மாதிரி வேலைக்கு போற இடத்துல பெண்கள் ஆண்களும் கலந்து ஒன்னா வேலை செய்யறது, அதுல ஜோக் அடிச்சுக்கிறது, பழகிக்கிறது, அதுக்கப்புறம் அப்படி கொக்கியை போட்டு அவங்களுக்கு கல்யாணமாம இருக்குமா, அப்படி கொக்கியை போட்டு என்ன செய்யறது, ஏன் நீங்க என்ன கல்யாணம் பண்ணிட்டா என்னங்கிறது, அப்படியே கொஞ்சம் அதுக்கு பிகு பண்ணிக்கிறது, இப்படியே ஆரம்பிச்சுதான் வருது பஞ்சாயத்து தொடங்குதா, இப்படி வருது. இப்படி வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்யறாங்க, நீ வந்து ஒருத்திக்கு அவன் புருஷனா இருக்கிறான், அவன் வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி எல்லாம் நீ சாவி கொடுத்துடக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் தஷ்தரித்தல் மர்அத்து தலாக உக்திஹா. ஒரு பெண் வந்து தன் சகோதரி ஆக்கி விட்டுறாங்க, தன் சகோதரியை விவாகரத்து செய்யுமாறு அந்த ஒரு ஆம்பளைக்கு நிபந்தனை போட்டு விடாத. இவன் என்ன செய்ய, நான் உன்னை கல்யாணம் பண்ணி முதல்ல இப்பதான் கல்யாணம் பண்ணிக்கலாம் கேட்பா, அவன் ஒரு மாதிரியா ஒரு தயங்கி இங்கே கடைசி சரியுமானா அடுத்த இவத்துக்கு என்ன செய்வா, நான் கல்யாணம் பண்றான்டா உன் முத பொண்டாட்டி விட்டுப்புடு, இப்பதான் ஆரம்பிப்பா, கொக்கியம் போடுவா, போட்டு இப்படி கடைசியில என்ன ஆயிரும், அவன் சரி இருந்து அவனுக்கு ஒரு ஆசை வச்சு செஞ்சுதான் தீரணுங்கிற அளவுக்கு உறுதி வந்துரும்ல. அந்த நேரத்துல என்ன பண்ணுவா, அவளை விட்டா தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவ ஏற்கனவே அவனோட வாழ்ந்து சுகதுக்கங்கள்லாம் பங்கெடுத்துட்டு இருக்கா பாருங்க, அவளை காலி பண்ணுன்னு கேட்கக்கூடிய பெண்கள்லாம் இருக்கிறாங்க. இது வந்து ஹராம். இப்படி செய்வது என்னது, ஒரு பெண்ணு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுனாலும் நீ உன் முத பொண்டாட்டி நீ விடணும், அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு தான் நீ என்னை கல்யாணம் பண்ணணும் என்று ஒருத்தர் நிபந்தனை போடுவாளேயானால் அப்ப என்னவாயிரும், அது ஹராம் ஆகிவிடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யஹில்லு லி இம்ராத்தின், ஒரு பெண்ணுக்கு ஹலால் கிடையாது. லா யஹில்லுனா ஹலாலே ஆகாது, ஹராம். என்ன ஹலால் ஆகாது? தஸ்அலு தலாக உக்திஹா, தன் சகோதரியின் விவாகரத்தை கோரிக்கையாக வைப்பது அவளுக்கு ஹலால் இல்லை, ஹராமு. அவளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும். இது புகாரில் 5152வது Hadhees இல் இருக்கிறது. அது மாதிரி நகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் தஷ்தரித்தல் மராத்து தலாக உக்திஹா, ஒரு தன் சகோதரியுடைய விவாகரத்தை டிமாண்டாக நிபந்தனையாக போடுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு நினைஞ்சாங்க, தடை செய்தார்கள் என்று புகாரில் 2727வது Hadhees இல் இருக்கிறது. அப்ப இதே கருத்து வந்து 2140, 2723, 6601 ஆகிய Hadhees எல்லாம் பார்க்கிறோம். அப்ப இந்த ரெண்டாவது கல்யாணத்துக்கு முன் வரக்கூடிய பெண்களுக்கு உள்ள ஒழுங்கு இது.
முதல்ல மனைவியுடைய ஒழுங்கு இல்லை, ரெண்டாவது நான் பொண்டாட்டியா வர்றேன்னு ஒருத்தன் வர்றான்னு சொன்னா அவன் என்ன பண்ணிடக்கூடாது, நம்மளே இன்னொருத்தன் வாழ்க்கையில் நுழைஞ்சு அவங்களுடைய பங்கை குறைக்கிறோம், நம்ம அநியாயம் என்ன செய்யக்கூடாது, இவனை வந்து அங்கிருந்து பிரிச்சிடக்கூடாது, அவளை விட்டுட்டு நீ வந்துருன்னு சொல்லக்கூடாது, இந்த மாதிரி நம்ம டிமாண்ட் போடக்கூடாது என்பதெல்லாம் என்ன செய்யணும், அவங்க அல்லாவை நம்பிக்கூடியவர்களா இருந்தால், மறுமையை நம்புறவங்களா இருந்தா, Islam த்தை மதிக்கக்கூடியவங்களா இருந்தா இதெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதெல்லாம் இரண்டாம் திருமணம் குறித்த செய்திகள்.